முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று காயமாயவீடு எனும் சிதம்பரம் திருப்புகழ் பதிவாகிறது. இந்த பாடலில் உள்ள வேயிலாய தோழ மா மடவார்கள் என்ற வரியை படித்ததும் அபிராமி அந்தாதி பாடல் ஒன்று ஞாபகம் வருகிறது. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து எங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. இதற்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள், அபிராமி தேவியே, நீயும் நின்னை பாகமாக உடைய எம்பிரானும் ஆண் பாதி பெண் பாதி என்ற நிலையிலே காட்சியளித்ததோடு அல்லாமல் என்னை உங்களுக்கு தொண்டு செய்யும்படியாகவும் அருள் புரிந்தீர்கள். ஆகவே எனக்கன்று இனி சிந்திப்பதற்கு ஒரு மதமும் இல்லை, என்னை ஈன்றெடுக்க ஒரு தாயும் இல்லை. வேய் மூங்கில் போன்ற தோளை உடைய பெண்ணின் மேல் வைத்த ஆசையும் இல்லாமல் ஒழிந்தது என்று எழுதியிருக்கிறார். இப்பாடலுக்கு பொருள் கூறும் பொழுது ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை என்று சொன்ன பிறகு அமையும் அமையுறு தோழியர் என்கிறார். அந்த அமையும் என்ற சொல்லுக்கு யாரும் பொருள் கூறியதாக தெரியவில்லை. அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே என்பதற்குத்தான் கூறியிருக்கிறார்கள். அடுத்த பாடல் ஆசைக்கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல்பட இருந்தேனே என்கிறார். அதாவது அந்த அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையினால் மீண்டும் பிறந்து ஆசைக்கடலில் அகப்பட்டு மீண்டும் அல்லல் படுவதை குறிப்பிடுகிறார். அந்த தொல்லை தனக்கில்லை என்று அபிராமி பட்டர் ஈண்டெடுப்பால் ஒரு தாயும் இல்லை என்பது அமையும், நிச்சயம் எனக்கு நடக்கும் என்று பாடியிருக்கிறார். இசைமணி சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடும் பொழுது
உமையும் உமை ஒரு பாகரும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை. ஈன்றெடுப்பாள் ஒரு தாயுமில்லை அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே.
ஈண்டெடுப்பால் ஒரு தாயும் இல்லை அமையும் என்று பாடி சிறிது இடைவெளி விட்டு அமையுறு என தொடங்குவார். அமை என்பதற்கு திடமான அழகான மூங்கில் நாணல் என்று பொருள் உண்டு. தோழியர் என்பதற்கு தோளை உடையவர் என்று பொருள். எனவே வேயிலாய தோள் என்பதும் அமையுறு தோள் என்பதும் ஒன்றுதானே. பாடலையும் பொருளையும் கேட்டு கந்தர் அந்தாதி பாடல்கள் இரண்டை பார்த்து பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம்.
காயமாயவீடு மீறிய கூடு நந்து பொற்புதம் தனில் குரம்பை கொண்டு நாளும். காயமாயவீடு மீறிய கூடு நந்து பொற்புதம் தனில் குரம்பை கொண்டு நாளும். நாளும் காசில் ஆசை தேடி வாழ்வினை நாடி இன்றிய பிரமம் தடித்தலைந்து சிந்தை வேறா. நாளும் காசில் ஆசை தேடி வாழ்வினை நாடி இன்றைய பிரமந்தடித்தலைந்து சிந்தை வேறாய். வேயிலாய தோழ மாமடவார்கள் பங்கையத்து கொங்கை உற்றினங்க நொந்திடாதே. வேயிலாய தோழ மாமடவார்கள் பங்கையத்து கொங்கை உற்றிணங்கி நொந்திடாதே. வேத கீத போத மோனமை ஞான நந்த முற்றி இன்ப முக்தி ஒன்று தந்திடாயோ. வேத கீத போத மோனமே ஞானநந்த முற்றி இன்ப முக்தி ஒன்று தந்திடாயோ. மாய வீர தீர சூரர்கள் பார நின்ற விக்கிரமங்கள் வெப்பிடந்த செங்கை வேலா. மாய வீர சூர பார நின்ற விக்கிரமங்கள் வெப்பிடந்த செங்கை வேலா. வாகை வேடர் பேதை காதல வேழமங்கையை புணர்ந்த வெப்ப கந்த செந்தில் வேளே. வாகை வேடர் பேதை காதல வேழமங்கையை புணர்ந்த வெப்ப கந்த செந்தில் வேளே. ஆயும் வேத கீதம் ஏழிசை பாட அஞ்செழுத்தடங்க முட்டி நின்ற குன்று ஜோதி. ஆயும் வேத கீதம் ஏழிசை பாட அஞ்செழு தடங்க முட்ட நின்று துன்று ஜோதி. ஜோதி ஆதிநாதர் ஆடு நாடக சாலை அம்பல சிதம்பரத்தமர்ந்த தம்பிரானே. ஆதிநாதராடு நாடக சாலை அம்பல சிதம்பரந்த தம்பிரானே. வேத கீத போத மோனமை ஞானந்த முக்தி இன்ப முக்தி ஒன்று தந்திடாயோ. வேத கீத போத மோனமை ஞானந்த முக்தி இன்ப முக்தி ஒன்று தந்திடாயோ. ஜோதி ஆதிநாதர் ஆடு நாடக சாலை அம்பல சிதம்பரத்தமர்ந்த தம்பிரானே. ஜோதி ஆதிநாதர் ஆடு நாடக சாலை அம்பல சிதம்பரத்தமர்ந்த தம்பிரானே. சிதம்பரத்தமர்ந்த தம்பிரானே. தம்பிரானே. ஜோதி ஆதிநாதராடு நாடகசாலை அம்பல சிதம்பரத்தமர்ந்த தம்பிரானுக்கு.
மாய வீடு மீறிய கூடு நந்து புற்பதந்தனில் குரம்பை கொண்டு நாளும். காயமாய வீடு, இந்த உடம்பு ஒரு மாய இல்லம். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா. மீறிய கூடு நந்து, எதிர்பார்ப்புகளுக்கு மிஞ்சி செயல்படும் கூண்டு போன்றது. புற்புதந்தனில் குரம்பை கொண்டு நாளும் தோன்றி அழியும் நீர்க்குமிழி போன்ற சிறு குடிசையை கொண்டு தினம்தோறும் காசில் ஆசை தேடி வாழ்வினை நாடி இந்திரிய பிரமம் தடித்து அலைந்து சிந்தை வேறாய். காசில் ஆசை தேடி வாழ்வினை நாடி, பணத்திற்கு ஆசைப்பட்டு அதை தேடிச் சென்று இன்பமாக வாழ்வதற்கு விரும்பி இந்திரிய பிரம்மம் தடித்து அலைந்து சிந்தை வேறாய் ஐம்பொறிகளின் மயக்கத்திலே வலுப்பெற்று திரிந்து மனம் கலங்கி வேறுபட்டு வேயிலாய தோள் மாமடவார்கள் பங்கையத்து கொங்கை உற்று இணங்கி நொந்திடாதே. மூங்கில் போன்ற தோள்களை உடைய அழகிய மாதர்களை விரும்பி அடைந்து மனம் துன்புறாமல் வேத கீத போத மோன மெய்ஞான நந்த முற்றிடு இன்ப முக்தி ஒன்று தந்திடாயோ. வேதங்களில் அறியப்படும் பிரம்ம ஞானம், நாத உபாசனையால் பெறப்படும் ஓம்கார வித்தை மற்றும் கருவி கரணங்கள் அடங்கும் மௌன நிலை, மெய்ஞானம் இவையெல்லாம் மேலும் மேலும் விருத்தி அடையவும் பரிபூர்ண சுகமயமான மோட்சம் எனப்படும் ஒப்பற்ற பதவியை தரமாட்டாயா? மாய வீர தீர சூரர்கள் பார நின்ற விக்கிரமம் கொள் வெற்பிடந்த செங்கை வேலா. மாய வீர தீர சூரர்கள், மாய வேலையிலே வல்லவர்களான வீரம் பராக்கிரமம் பொருந்திய சூரன் முதலிய அசுரர்கள் பார நின்ற சிதறி அழியும்படி செய்த செங்கையில் வேலாயுதத்தை ஏந்தியுள்ளவனே. கொள் வெற்பிடந்த செங்கை வேலா, அதி வல்லமை கொண்ட கிரௌஞ்சமலையை பிளந்த வேலாயுதத்தை ஏந்தி உள்ளவனே. வாகை வேடர் பேதை காதலா, வேழ மங்கையை புணர்ந்த வெற்ப கந்தா செந்தில் வேளே. வாகை வேடர் பேதை காதலா, போரில் வெற்றியே காணும் வேடர் குலமங்கை வள்ளியின் காதலனே. வேழமங்கையை புணர்ந்த வெற்ப தேவயானையை மணந்த மலைக்கு நாயகனே. கந்த செந்தில் வேளே, செந்தில் கந்த கடவுளே. ஆயும் வேத கீதம் ஏழிசை பாட அஞ்செழுத்து தழங்க முட்ட நின்று துன்று ஜோதி. ஆயும் வேத கீதம், அடியார்கள் ஆராய்ந்து வேதங்களை ஓதவும், ஏழிசை பாட சப்தஸ்வரங்களினால் இசைப்பாடல்களை பாடவும், அஞ்செழுத்து தழங்க பஞ்சாட்சரத்தை அழுத்தமாக ஓதி முழக்கவும், முட்ட நின்று இந்த ஒலிக்குள் உள் உயிராய் கலந்து நின்று துன்று ஜோதி நெருங்கி விளங்கும் ஜோதியே. ஆதிநாதர் ஆடு நாடக சாலை அம்பல சிதம்பரத்து அமர்ந்த தம்பிரானே.
ஆதிபிரானாகிய நடராஜர் நிர்தமிடும் நாடக அரங்கமாகிய கனகசபையில் அமர்ந்து சிதம்பரத்தலத் தம்பிரானே, வேதங்களில் அறியப்படும் பிரம்மஞானம், நாத உபாசனையால் பெறப்படும் ஓங்கார வித்தை மற்றும் கருவிகரணங்களங்கும் மோன நிலை, மெய்ஞானம் இவையெல்லாம் மேலும் மேலும் விருத்தியடையவும் பரிபூர்ண சுகமயமான மோட்சம் எனப்படும் ஒப்பற்ற பதவியை தரமாட்டாயா?
சிதம்பரம் திருப்புகழை கேட்டோம். அடுத்து கந்தர் அந்தாதி பாடல் எண்பத்தி ஐந்து சம்சார சேற்றிலிருந்து என்னை காப்பாற்று என்று வேண்டுவதாக அமைந்திருக்கிறது. சேர்ந்த மரா துடர் தானவர் சேனையை தன் திரை கண் சேர்ந்த மராத்துடன் கொன்ற செவ்வேல திருமுடி மேல் சேர்ந்த மரா துடரச்சூடி மைந்த திளை திளைத்தேன் சேர்ந்த மரா துடர் நின்னார் என்னும் இச்சேறு புக்கே. சொற்பிரிவு: சேர்ந்த மராத்துடர் தானவர் சேனையை தென் திரை கண் சேர்ந்து அ மரா துடர் கொன்ற செவ்வேல திருமுடிமேல் சே இந்து அரா துள் தர சூடி மைந்த திளைத்து இளைத்தேன் சே தமரா துடர் இல் நாரி என்னும் இச்சேறு பொக்கே. பதவுரை: சேர்ந்த கந்த கடவுளே, மராத்துடர் தானவர் சேனையை, மராத்துடர் கடப்பமாலை அணிந்து தானவர் சேனையை அசுரர்களின் கூட்டத்தை தென்திரை கண் சேர்ந்து தெளிந்த அலைகளுடைய சமுத்திரத்திலே கண்கள் கோபித்து சிவந்து அ மராத்துடன் கொன்ற செவ்வேல அ அந்த மராத்துடன் மாமரமாய் நின்ற சூரனுடன் கொன்ற போரிட்டு கொன்ற செவ்வேல அழகிய வேலாயுதத்தை உடையவனே, திருமுடிமேல் சே இந்து அம் அரா துள் தர சூடி மைந்த திருமுடிமேல் அழகிய சடையின் மேல் சே இந்து இளம்பிறை அம் கங்காஜலம் அற சர்ப்பங்கள் துள் தர சூடி மைந்த இவைகளெல்லாம் நடனமாடும் பொழுது துள்ளி குதிக்கும்படி சூடியிருக்கும் பரமசிவனின் குமாரனே, தமரா தொடர் சுற்றமாக பற்றி கொள்ளும் இல் நாரி என்னும் இல் மனை வாழ்க்கை நாரி பெண்டிர் என்னும் என்று சொல்லப்படுகின்ற இச்சேறு புக்கே இந்த பிரபஞ்ச சேற்றில் திளைத்து இளைத்தேன் மெலிந்து வருந்துகிறேன் சே என்னை காத்தருள்வாயாக. பொழிப்புரை: சமுத்திரத்தில் மாமரமாய் நின்ற சூரனையும் அரக்கர் சேனையையும் என்ற கடப்பமாலை அணிந்த வீரனே, சென்னியின் கண் சந்திரனையும் பாம்பையும் கங்காஜலத்தையும் அணிந்திருக்கும் சிவபெருமானின் குமாரனே, இல்லறச் சேற்றில் விழுந்து வழிதடவி தெரியாமல் வருந்துகின்ற என்னை நீதான் காப்பாற்றி அருள வேண்டும். கந்தர் அலங்கார முதற்பாடலிலேயே இதே போல சிவபெருமான் சூடியவற்றை வர்ணித்து பிரபஞ்சமென்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா என்று வேலனை போற்றுகிறார். ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தில் சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதா என்று சம்சார சேற்றில் மூழ்கிய மனிதர்களை மீட்பதில் வல்லவர் என்று வாக்தேவதைகள் அம்பிகையை போற்றுகிறார்கள். பாடல் எண் எண்பத்தி ஆறு இல்லறச் சேற்றில் என்னை உகழ விடாமல் இரு வினையிலிருந்து என்னை காப்பாற்று என்று பாடப்படுகிறது.
சேரலை தாரலை கப்பால் எழுந்து செழுங்கமுகிர் சேரலை தாரலைக்கும் செந்திலாய் சிந்தை தீ நெறியில் சேரலை தாரலை தீர்க்கும் குமார திரியவினை சேரலை தாரலை கத்தகுமோ மெய்த்திறம் கண்டுமே. சொற்பிரிவு. சேர அலைத்து ஆறு அலைக்கு அப்பால் எழுந்து செழும் கமுகில் சேறு தலை தாறு அலைக்கும் செந்திலாய் சிந்தை தீ நெறியில் சேரலை தாறு அலை தீர்க்கும் குமார திரியவனை சேறு அலைந்து ஆறலைக்கத்தகுமோ மெய்த்திறம் கண்டுமே. சேறு அலைத்து ஆறு அலைக்கு அப்பால் எழுந்து, சேறு சேற்றை அலைத்து உழக்கி ஆறு அலைக்கு ஆற்றின் அலையில் அப்பால் எழுந்து மேலே எழுந்து செழும் கமுகில் சேல் தலை, செழும் வளப்பமான கமுகில் பாக்கு மரத்தில் சேல் சேல் மீன்கள் தலை மரத்தின் உச்சியில் இருக்கும். தாறு அலைக்கும் செந்திலாய், தாறு கொலைகளை அலைக்கும் மோதி தாக்குகின்ற செந்திலாய் செந்திற்பதியோனே. சிந்தை என் சித்தமானது தீ நெறியில் சேரலை, தீ நெறியில் கெட்ட மார்க்கத்தில் சேரலை போய் சேருவதையும் தாறு அலை தீர்க்கும் குமரா அளவில்லாத அஞ்ஞான இருளை அடைவதையும் தீர்க்கும் குமரா நீக்குகின்ற குமார கடவுளே, சிறிய வினைச்சேறு அலைந்து ஆறலைக்க தகுமோ. மாறுபடும்படி வினைச்சேறு இரு வினைகளால் ஏற்படும் பிரபஞ்ச சேற்றில் அலைந்து என்னை உழல வைத்து ஆறலைக்க தகுமோ, வழிப்பறி செய்பவர் போல என் உயிரை போக்கிட தகுமோ. மெய்த்திறம் கண்டுமே, உன்னுடைய அருட்பிரகாசத்தின் உண்மை திறனை உணர்ந்து அதுவே பற்றுக்கோடாக கருதி இருக்கும் என்னை ஆறளிக்க தகுமோ. பொழிப்புரை. செந்திலாண்டவனே, என் மனம் அவநெறியிலே சென்று அஞ்ஞான இருளிலே மூழ்குவதை தவித்தருளும் குமாரக் கடவுளே, உன் அருளின் வலிமையை உணர்ந்து அதையே பற்றுக்கோடாக கருதி இருக்கும் என்னை இல்லறச் சேற்றில் மூழ்க விடுவது உன் கருணைக்கு ஏற்ற செயல் என்று. அகமாடை மடந்தையர் என்றாயிரம் ஜெகம் மாயென்று தயங்குவதோ, மெய்யே என வெவ்வினை வாழி புகுந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ. உலக பசு பாசதந்தும் மதுபான உறவுகளை தாயர் தந்தை மனைபாலர் சஞ்சலமதால் என் மதிநிலை கெடாமல் உன் அருள் தாராய் என்றெல்லாம் வேண்டுகிறார். திருச்செந்தூரில் சேல் மீன்களின் மண்ணை போற்றும் பொழுது அவை கமுக மரத்தின் மீது பாய்வதை சேல்வட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் என்றார். சேலொடு வாழை வரால்கள் கிளம்பி தாருகள் பூகமளாவிய இன்ப சீரலை வாய் நகர் என்று பாடுவார். தாறு அலை தீர்க்கும் குமாரா, அல்லை என்பதை அலை என்கிறார். அஞ்ஞானத்தால் அலைகிறோம், அதனால் அஞ்ஞான இருளை போக்கும் மகமாயி கலைந்தர வல்லபிரானை துதிக்கிறார். அடுத்த பதிவிலே தொடருவோம். முருகாசரணம்.